உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த ஒரு அற்புதம், உங்க குடும்பத்துக்கு நீங்க கொடுக்க நினைச்ச சில அதிசயம், இந்த இரண்டையும் ஒன்றா தருவதுதான் தணிகையின் அதிர்ஷ்டம்.
குமாரு, அப்படி என்னதான் இருக்கு இந்த பொன்னேரியில்? இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு, போட்டிங்க்கு, காவலுக்கு, என்டர்டைன்மெண்ட்க்கு, ஜாபுக்கு.
அதானி போர்ட், அண்ணாமலைச்சேரி, முனீஸ்வரன் கோவில், பழவேற்காடு பீச், மஹிந்திரா வேர்ல்டு சிட்டி, இது எல்லாம் ஒரே ஏரியால சாத்தியமா? அட சாத்தியம் தாங்க. நம்ம இடத்துல செம ஸ்பாட்ல, அதுவே கம்மி ரேட்ல, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு போன் வித்த அதே இடத்துல தாங்க ஐநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நாங்க லேண்ட் தரோம். வரப்போகுது Ponneri அதிர்ஷ்டம்.